வாழ்க வளமுடன், வாழ்க வையகம். எல்லாருக்கும் வணக்கங்க. நண்பர்களுக்கும் தோழிகளுக்கும் மற்றும் குட்டீஸ்கள் அனைவருக்கும் வணக்கம். உங்களுடைய ஆதரவுக்கு கோடான கோடி நன்றிகள். எத்தனை நன்றிகள் சொன்னாலும் பத்தாது. நீங்கள் எல்லோரும் மகிழ்ச்சியாகவும் சந்தோஷமாக வாழ்றதுக்கு என்றென்றைக்கும் இறைவனிடம் வந்து நான் வேண்டிக்கிட்டே இருப்பேன். நான் இன்றைக்கி யாரை பற்றி பார்க்க போகிறோம்னு ஏற்கனவே வந்து ரீல்ஸில் சொல்லியிருப்பேன். Kpy பாலா தம்பியை பற்றி தான். ஸோ பாலா தம்பியை பற்றி இன்றைக்கி பார்த்துடலாமா? பாலா தம்பி வந்து அடி மட்டத்தில் கீழேருந்து மேலே கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக மேலே வந்து இன்றைக்கி ஒரு ஒரு லெவலில் வந்து இருக்கிற ஒரு ஹீரோன்ற ஒரு அந்தஸ்தில் ஒரு படத்தை நடிச்சிட்டார் மனுஷன். அதாவது விருது அவர் மட்டும் சுயநலமாக இருக்காமல் சம்பாதிக்கிறத அப்படியே நேரங்காலம் பார்க்காம உழைச்சிக்கிட்டு இருக்கார். என்னென்னமோ பண்ணிக்கிட்டு இருக்கார். அத்தனை வேலையில் உள்ள காசை நல்லதுக்கு பண்ணால் அந்த மனுஷனை அவ்வளோ கொடூரமாக வஞ்சிக்கிறது. ம் ஒரு நல்லவனாக வாழ்கிறது அவ்வளோ கஷ்டமாக. அதாவது சுயநலமாக இருக்கிறவே இந்த காலத்தில் நல்லவே. தான் சம்பாதிக்கிற சம்பாத்தியத்தை வந்து அடுத்தவங்களுக்கு தேவையான குட்டி குட்டி பொருளாக வாங்கி கொடுத்து இன்றைக்கி ஒரு ஆம்புலன்ஸு ஒரு படத்தில் ஒரு ஹீரோவாக நடிச்சிருக்கேன். அது அவ்வளோ பெரிய கொலை குத்தமாக. அதாவது எல்லாருமே வந்து சுயநலமாக இருக்கும்பொழுது ஒருத்தன் மட்டும் வந்து நல்லவனாக இருக்கும்பொழுது அது தப்பாகவே பார்க்குறீங்க. ஓகே, அது உங்களுடைய கண் பார்வையில் உள்ள கோளாறுகள். ஆனால் வந்து ஒருத்தன் நல்லது செஞ்சானா அவனை பாராட்டுற அளவுக்கு மனசு இல்லைன்னாலும் அவனை பிடிச்சி எப்பட்றா நீ மேலே ஏற போச்சுன்னு பிடிச்சி கயிறை போட்டு இருக்கிறேன் பூரா காலை பிடிச்சி இழுத்தா என்னத்துக்காக அந்த மனுஷன்? ம் அந்த தம்பி பாவம் இல்லையா? நல்லது செய்கிறது அவ்வளோ பெரிய கொலை குத்தமா? எங்க அதாவது நம்ம அடுத்த கட்ட சமுதாயத்துக்கு நல்லது பண்ணால் அவன் கெட்டவே, கெட்டது பண்ணால் அவன் நல்லவேன்ட்டு நம்ம பண்ணிக்கிட்டு இருக்கோம். நல்லது கெட்டதுன்னு நம்ம தான் எடுத்து சொல்லணும். நமக்கு தெரிஞ்சதை நம்ம எடுத்து சொல்கிறதுக்கு இந்த சோசியல் மீடியாவினால நியூஸ் பேப்பர் ஆகட்டும், நியூஸ் சேனல் ஆகட்டும், யூடியூப்பு இந்த மாதிரி சேனல்ஸ் எல்லாமே ஆகட்டும், அவங்களால ஒரு புளியை பூனையாகவும் காட்ட முடியும், பூனையை புளியாகவும் காட்ட முடியும். அந்த திறமை வந்து ஆர்ஜே பாலாஜி நடித்த கேஜிஎஃப் படத்தில் வந்து தெளிவாக காமிச்சிருப்பாங்க. யார் அந்த வேலைகளை பார்க்குறா, அவங்களுக்குள்ள எஸ்இஓ மாதிரி எத்தனை பேர் இருக்காங்க, அவங்களால என்ன பண்ண முடியும்னு அழகாக தெளிவாக கார்ப்பரேட் கம்பெனிகளோட பின்னாடி உள்ள அத்தனை மூலைகளை அவ்வளோ கிளியராக காமிச்சிருப்பாங்க. எனக்கு இந்த விஷயங்கள் ஒவ்வொன்றும் நடக்க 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 நம்ம அது நல்லதா கெட்டதான்லாம் பார்க்க நிறையா பேர் அதை ஃபார்வர்ட் பண்ணி, ஆமாம் நீங்கள் சொல்கிறதுலாம் உண்மை உண்மை உண்மை, ஆத்தாடி ஆத்தா, ஒரு மனுஷன் நல்லது செஞ்சால் அதை உட்காந்து ஆராய்ச்சி பண்ணுறது, கெடுதல் செஞ்ச எத்தனை பேர் நம்ம கேள்வி கேட்டிருக்கோம். ம் எத்தனையோ லஞ்சங்கள் கீழே இருந்து மேலே வரைக்கும் அத்தனை இடத்துல லஞ்சம் இல்லாத ஏதாவது ஒரு இடத்த சொல்லிருங்கப்பா, ஒரு இடத்த லஞ்சம் கொடுக்காம நீங்கள் எந்த ஒரு வேலையும் நடத்த முடியாது. எங்கள் அரசு அதிகாரின்னு எல்லாருமே வந்து சம்பளம் வாங்குறாங்க அவங்க பார்க்க வேண்டிய வேலைகளுக்கு. ஆனால் அந்த சம்பளத்துக்கு அவங்க வேலை பார்க்குறாங்களா? ஆஹா, கிம்பளத்துக்கு தான் வேலை பார்க்குறாங்க. அவங்களும் எத்தனை பேர் போய் நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம். அவங்கள கேள்வி கேளுங்க, ரொம்ப சந்தோஷப்படுவேன். உங்களோட சேர்ந்து நானும் நூறு கேள்வி கேட்குறேன், ஏய் சூப்பராக பேசிட்டாரியா அப்படின்னு. கொலை பண்ணுறவன், கொள்ளை பண்ணுறவன், திருட்டுத்தனம் பண்ணுறவன், இருக்கிற ஒட்டுமொத்த அயோக்கிய பயலுக்கு எவன் நடந்தாலும் அதை பற்றி விமர்சிக்கிறதுக்கு இந்த யாருக்குமே நேரம் இல்லை. அவன் பூரா நல்லவங்களை திருடுறாங்க. ஆனால் தப்பு செய்கிறவன் நல்லது செய்கிறவன் எவனா ஒன்று ரெண்டு தான் இருக்காங்க. ஹர்ஷத் மேத்தான்னு ஒருத்தர் தெரிஞ்சாப்புல, அவர் ஏதோ வந்து சினிமாவை அப்படி இப்படின்னு சொல்லி கூட்டிகிட்டு போனாங்க, மனுஷனை ஆளவே காணோம். அதுக்கடுத்து இந்த மனுஷனை அது சரி, நம்ம தான் வந்து இத்தனை நாளாக வந்து நம்ம நாட்டு இனம் தெருநாய்க்குட்டிகளை வந்து அதை கடிக்குது இதை கடிக்குது அதை இதை கொண்டு ஃபாரின் நாய் கடிக்கிறதுக்கெல்லாம் இது மேலே பழிய போட்டு தப்பிச்ச ஆளுங்க தானே நம்ம. ம் அவங்க வீட்டுக்கு காமிச்சாங்க, வீட்டை காப்பாற்றுறாங்க, நாட்டை காப்பாற்றுறாங்க, தெருக்களை காப்பாற்றுறாங்க. அவங்க மேலேயே நம்ம அஞ்சறிவு ஜீவன் மேலேயே பழிய போட்டு தப்பிச்சவங்க நம்ம. இந்த மனுஷனை விட்டு வைக்க போகிறோம். நாய்க்குட்டியில் கெட்டவன், நாய்க்குட்டிக்கு சாப்பாடு வைக்கிற எங்களை போல சில சில நல்ல உள்ளங்கள்லாம் வந்து தேச துரோகி அப்படின்னு காமிச்சோம். அப்போ இந்த சோசியல் மீடியாவுக்கும் நியூஸ் சேனலுக்கு நியூஸ் பேப்பர்களுக்கு இந்த சோசியல் மீடியாவில் பணத்தை வாங்கிட்டு பேசுகிறவங்களுக்கு இது இருக்கா இல்லையா? இல்லை பணத்துக்காக என்ன வேணாலும் பேசிடுவீங்களா? உண்மை என்னைக்கு சாகாதுங்க. பொய் நீங்கள் ஆயிரம் பேசலாங்க, பொய் நீங்கள் ஆயிரம் பேசலாம், இந்த பணத்துக்காக வாங்கிட்டு ஆயிரம் பேசலாம். ஆனால் உண்மை என்னைக்கு சாகாதுங்க. மேலன்னு ஒருத்தர் இருக்காங்க, கடவுள்னு ஒருத்தர் இருக்காருங்க. அவர்கிட்ட வந்து இந்த நிதி செல்லாது, நீதி மட்டும்தான் செல்லும். இதை புரிஞ்சுக்கிட்டு ஒவ்வொருத்தரும் பயன்பட பயப்படுங்க, மனசாட்சிக்கு பயப்படுங்க. கடவுள் ப கடவுள் நம்பிக்கை இல்லையா, மனசாட்சிக்காவது பயப்படுங்க. நீங்கள் பண்ணுற தப்பு, நீங்கள் பண்ணுறது வந்து ஒருத்தரை அடித்து கொலை பண்ணி பண்ணுறது மட்டும் இல்லை தப்பு, ஒருத்தவங்களை பற்றி அவதூறாக பேசுறது கூட இங்கே தவறு தான். அதை பண்ணாலே சரி பாவத்தை சேர்த்துட்டீங்கன்னு தானே அர்த்தம் இல்லை? அது உங்களுக்கு மட்டும் இல்லைங்க, உங்கள் தலைமுறைக்கே வருங்க. எத்தனை தலைமுறைக்கு வருதுன்னே தெரியாதுங்க. உங்கள் தலைமுறைக்கு தயவு செய்து சொத்து சுகம் சேர்க்கலைனாலும் பரவாயில்ல, பாவத்தை சேர்க்காதீங்க. புண்ணியத்தை எத்தனை கிலோ கொடுத்தாலும் எத்தனை அமௌண்ட் கொடுத்தாலும் விலைக்கு வாங்க முடியாதுங்க. ஆனால் பாவத்தை ரொம்ப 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 அந்த பேசுகிற எல்லாருமே வாங்கிட்டு இருக்கீங்க. உங்களுக்கு சாமி நம்பிக்கை இல்லை அப்படின்னா அது சயின்ஸ் மூலமாக கேளுங்க. எந்த ஒரு செயலுக்கும் எதிர்வினை உண்டு. நம்ம மாங்காய் மரத்தை விதைச்சா மாம்பழம் தான் கிடைக்கும், நெல்லுக்கு விதைச்சா நெல்லு தான் அரிசி தான் கிடைக்கும். நீங்கள் நல்ல விஷயத்தை விதைச்சாலும் நல்லது நடக்கும், கெட்ட விஷயத்தை விதைச்சா கெட்டது தானே நடக்கும். உங்களுக்கு உங்களுக்கு அடுத்த சந்ததியில் கெட்டது நடக்குமா நல்லது நடக்குமாங்க? உங்களால் ஒரு மனுஷனுக்கு நல்லது செய்கிற அளவுக்கு நல்லது இல்லைன்னா அடுத்தவன் செஞ்சுட்டு போறேன், அதை ஏன் தடுக்கிறீங்க? எனக்கு தெரியல. எனக்கு நல்லது நம்மளும் செய்ய மாட்டோம், செய்கிறீங்களும் கெட்டவே தேச துரோகி, ஒன்னா நம்பர் அது ஒன்னா நம்பர் இது, பணம் எங்கே வந்துச்சு, ஏது வந்துச்சு, எப்படி ஆக்கும், என்ன ஆக்கும், ஏதாக்கும், இதே இது ஏதாவது கொள்ளையடிக்கிற அரசியல்வாதிகளை கேட்டிருக்கோமா? பணம் எங்கே வந்துச்சு, எப்படி கொள்ளையடிச்சு, ஏன் கொள்ளையடிச்சுன்னு அவ்வளோ தைரியமாக கேள்வி கேட்டிருக்கோமா?
இப்போ ஆனால் பெரிய முதலாளிகள் இருக்காங்க, பெரிய முதலைகள், பண முதலைகள், அவங்களாம் கொள்ளையடிச்சு பணத்தில் பேங்க்கில் போய் சர்வசரமாக லோனை வாங்கிட்டு கொள்ளையடிச்சு விட்டு வெளிநாட்டில் போய் செட்டில் ஆகிறாங்களா? அவங்களெல்லாம் வந்து கேள்வி கேட்டிருக்கோமா? ஏங்க எங்கே கேள்வி கேட்கணுமோ அங்கே கேள்வி கேளுங்க, நாங்களும் சேர்ந்து சப்போர்ட் பண்ணுறோம். கேள்வி கேட்குற இடத்துலலாம் கேள்வி கேட்காதீங்க. எவனோ ஒருத்தன் கேள்வியே கேட்கக்கூடாது, அவனை போய் கேள்வி கேட்டுக்கிட்டு இருக்கீங்க. நல்லவனை நல்ல ஒருத்தன் உசுரோட வாழ்ந்துடக்கூடாது, அல்ல தெரியாமல் கேட்குறேன். அப்போ உங்கள் அடுத்த தலைமுறைக்கு நீங்கள் என்ன கொண்டு போறீங்க? என் பையன் என்கிட்ட கேட்குறியான், எது நல்லது எது கெட்டதுன்னு அவன் குழம்புறியான். காலேஜ் முடிச்சுட்டாப்புல தம்பி அவர் குழம்புறாரு. என்ன காரணம் அப்படின்னா, நீங்கள் நல்லதை செய்கிறீங்க, நல்லவங்களா வாழ்றீங்க, ஆனால் வெளி உலகம் சுற்றி உள்ள உலகத்தின் மூலம் பல பிரச்சனைகளை சந்திக்கிறீங்க. கெட்டது பண்ணுறவங்க எல்லாருமே நல்லா வாழ்கிறாங்க, அவங்கள தான் நல்லவங்கன்றாங்க. நான் வீட்டு சூழ்நிலை வேற மாதிரி இருக்குது, வெளி உலக சூழ்நிலை வேற மாதிரி இருக்கு, நான் எப்படி வாழ்றது, நல்லவனா வாழ்றதா கெட்டவனா வாழ்றதான்னு என் பையன் கேட்குறேன். காலேஜ் படித்த பையனுக்கு எப்படி இந்த சமுதாயத்தை ஃபேஸ் பண்ணணும்னு தெரியல. கூப்பிட்டு சொன்னேன் நான், தம்பிமா வெளி உலகத்தில் நல்லதும் இருக்கும் கெட்டதும் இருக்கும், நம்ம பார்க்குற பார்வையில் தான் இருக்கு. நீ நல்ல விஷயங்களை மட்டும் எடுத்துக்கோ, நல்லவர்களோட மட்டும் பழகு. கெட்டதை ஒருத்தவங்க பண்ணுறாங்களா ஈஸியாக நமக்கு அஃபெக்ட் ஆகும், அந்த விஷயத்துலேருந்து விலகிடு. வீட்டில் வந்து அவங்க நல்ல சூழ்நிலையை நாங்கள் சொல்லித்தரோம், நல்லவங்களா மட்டுமே இருப்போம். அவன் தவறு பண்ணாத வரைக்கும். அவன் தப்பு பண்ணான்னா கண்டிப்பாக நாங்கள் தான் சுட்டி காட்டுவோம். ஏன்னா நான் நாய்களுக்கு சாப்பாடு வைக்கும் பொழுது பல பிரச்சனைகளை நான் சந்திச்சிருக்கேன். அந்த வழி அவனுக்கு தெரியும், நல்லாவே தெரியும். ஒரு நல்லவனாக வாழ்கிறது வந்து உலகத்தில் வந்து ஆயிரம் கின்னஸ் சாதனை கின்னஸ் புத்தகத்தில் இடம் பெறணும். ஆயிரம் நல்லவனாக வாழ்கிறதுக்கு ஒரு நல்லவனாக வாழ்கிறது அவ்வளோ பெரிய கஷ்டம். ஆனால் கெட்டவன் வந்து நல்லா வாழலாம். ஆனால் கடவுள்னு ஒருத்தர் மேலே இருக்கார்ல, அவர் கொடுக்குற தண்டனை வேற விதமாக இருக்கும்ல. வெளி உலகத்துக்கு வேணா நல்லா நல்லா வாழ்கிற மாதிரி இருக்கும், உள்ளுக்குள்ள எவ்வளோ பிரச்சனைகளை கொடுத்துக்கிட்டு இருப்பார் கடவுள் தண்டனையா. ம் எனக்கு தெரிஞ்ச ஒரு பணக்காரர் இருக்கார், உலகத்திலேயே பெரிய பணக்காரர் அவர். அவரை பெரிய பெரிய வீடுகள், பெரிய பெரிய கார் கம்பெனிகள், பெரிய பெரிய இதெல்லாம் வச்சுருக்காரு. ஓரளவு எல்லாருக்கும் தெரிஞ்சவராக தான் இருப்பார். ஆனால் அவரால் அவர் பையனுக்கு திருமணம் முடிக்கிறது ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சுங்க. இங்கே பணம் நிறையா வச்சுருக்காருங்க, பொண்ணு ரெடியாக இருக்குது, மாப்பிள்ளை ரெடியாக இருக்குங்க, ஆனால் கல்யாணம் முடிக்க முடியல. எங்கே கொண்டு வந்து கடவுள் டெஸ்ட் வச்சுருக்காரு பார்த்தீங்களா? கல்யாணம் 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 நடக்கும் பொழுதும் ஆனந்த கண்ணீர் வடிக்கிறார் மனுஷி. ரொம்ப வருத்தமான விஷயந்தான். ஆனால் அதுக்கு பின்னாடி என்ன கர்மா இருக்குது? ஒரு சாதாரண மனுஷனால் கல்யாணம் முடித்து ஒரு விஷயத்தை பார்க்க முடியறது அவரால் பார்க்க முடியல. பணக்கார பொண்ணு இருக்காங்க, மாப்பிள்ளை இருக்காங்க, அவர் நினச்சா ஜாம் ஜாம்னு இந்த உலகத்தையே கல்யாணம் பண்ணி வைக்கலாம். அந்தளவு பெரிய பணக்காரர். தங்கம் என்ன, வைரம் என்ன, வைடூரியம் என்ன, இருந்து என்ன பிரயோஜனம்?
அவர் பண்ண தா என்ன த கர்மாவோ அந்த கர்மா வந்து அவர் பிள்ளைக்குள்ளே கிடைக்குது. அவர் பிள்ளைல உடல்நலம் சரியில்லாமல் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க, இன்னமும் கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. அப்போ எவ்வளோ பெரிய பணக்காரனாக இருந்தோம் அந்த பணம் அங்கே வேலை பார்க்கலையே, நீதி தானே வேலை பார்க்குது. ஸோ தயவு செய்து பாலா தம்பி நல்லவரா கெட்டவரான்றதை விட்டுவிட்டு நல்லா அவர் ஹெல்ப் பண்ணுறாரு. முடிஞ்சால் அவரை பார்த்து நம்ம உதவி செய்வோம், இல்லைன்னா ஒதுங்கி நின்றுவோம். அதை விட்டுட்டு நல்லது செய்கிற எல்லாத்தையும் தேச துரோகி, கைக்கூலி, இருக்க என்னென்ன கெட்ட வார்த்தைகள் இருக்கோ அத்தனை வார்த்தையை யூஸ் பண்ணுறதை விட்டுவிட்டு கொஞ்சமாவது தப்பு செய்கிற, உண்மையிலே தப்பு செய்கிறவங்கள நம்ம கேள்வி கேட்போம். ம் பணத்தை வாங்க வேணாம், மனசாட்சி பிரகாரம் கேள்வி கேட்போம், சரிங்களா? ஸோ பாலா தம்பிக்கு எங்களுடைய மாதிரி நல்லவர்களுடைய ஆதரவு மட்டும் இல்லை, கடவுளுடைய ஆதரவும் இருக்குது. நல்லது செய்கிறவங்களுக்கு கடவுளுடைய ஆதரவு இருக்குது. அப்புறம் பணம் எப்படி வருது, பணம் எப்படி வருது, பணம் எப்படி வருதுன்னு கேட்குறீங்க. அதுக்குன்னு காரணம் எல்லாமே தம்பியே சொல்லியிருக்காப்புல. என் சைடு தெரிஞ்ச காரணத்தை நான் சொல்லவா? அதாவது கடவுள் நம்பிக்கை இருக்கவங்களுக்கு கடவுள், கடவுள் நம்பிக்கை இல்லாதவங்களுக்கு பிரபஞ்சம். இந்த பிரபஞ்சம் ஒருத்தன் ஒரு நல்லது செய்கிறான் அப்படின்னா அவனுக்கு அதிகமாக கொடுத்துக்கிட்டே இருக்கும். உண்மையிலே நல்லது செய்தால் அதிகமாக அவன் கேட்க கேட்க கொடுத்துக்கிட்டே இருக்கும். இது பிரபஞ்சத்தோடைய விதி, இறைவனுடைய விதி. நல்லது செஞ்சு பாருங்கள், அந்த போதையில் எப்படி பணம் வரணும் அப்போ தெரியும், சரிங்களா? ஸோ என்றென்றும் உங்கள் தோழி, உங்கள் தோழியோட ஆதரவு கொடுங்க, சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள், நல்ல விஷயங்களை பகிருங்கள். ஏதாவது தவறுகளாக பேசியிருந்தால் சொல்லுங்கள், திருத்திக்கிறேன். மெசேஜ் பண்ணுங்கள், சரிங்களா? தவறுகளை சுட்டி காட்டு மெசேஜ் பண்ணுங்கள். கரெக்டாக பேசுகிறேன்னா, சரியாக பேசுகிறேன்னா அப்படின்னு சொல்லிட்டு மெசேஜ் பண்ணுங்கள். என்றென்றும் உங்கள் ஆதரவு என்றென்றைக்கும் இருக்கணும். என்றென்றும் உங்கள் தோழி. நன்றி, வணக்கம். கே மலர்.